காலேஜ் படிப்புக்காக வேலைக்காக வெளியூர் போகிறீங்களா? எனக்கு சின்ன சின்ன மேகிலாம் செய்ய தெரியுங்க, நூடுல்ஸ் எல்லாம் செய்ய தெரியும், அடுப்பு எப்படி பற்ற வைக்கணும்னு தெரியும், சுடுதண்ணி போட தெரியும். இவ்வளோ தெரிஞ்சால் போதும். ஈஸியாக அம்மா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரியாணிலேருந்து எல்லாமே நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே ஈஸியாக எப்படி செய்யலான்னு அம்மா கற்றுத்தரேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து ருசியான சாப்பாடு சாப்பிடணும் இல்லையா? ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா வயிறு கெட்டு போயிடும், சீக்கிரம் அல்சர் வந்துடும். முதல்ல காலேஜுக்கெல்லாம் போய் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும்போது ஃபஸ்ட்டு வர்ற பிரச்சனையே பைல்ஸ் பிரச்சனை தான், மலச்சிக்கல் பிரச்சனை தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் சாப்பாட்டில் இருந்து தான் ஆரம்பிக்குது. ஏன்னா ஹோட்டலில் சாப் அந்த அரிசி வெள்ளையாக இருக்கணுங்கிறதுக்காக சுண்ணாம்பு கலப்பாங்க. நிறையா ஹோட்டலில் கெமிக்கல்ஸ் நிறையா உணவில் சேர்ப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம், வீட்டிலையே அதாவது எப்படி ரூம் ரெண்ட்டுக்கு எடுத்துருப்பீங்க இல்லையா, ஒரு சின்ன கேஸ் ஸ்டவ் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பாத்திரம் போதும். ரெண்டு பேர் ரூம் எடுத்துருக்குறீங்க, நாலு பேர் இருக்கிறீங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலை பார்த்தா காலையில் ஈஸியாக டிஃபனும் சரி மதியம் லஞ்சும் சரி சூப்பராக செஞ்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக செய்யலாம். மசாலா பொருட்கள் கடையில் வாங்கினாலும் அதையும் என்ன மெஷர்மெண்ட்டில் நம்ம டேஸ்டான வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, டீயாக இருந்தாலும் சரி, காஃபியாக இருந்தாலும் சரி, ஹெல்த்தியான ஜூஸு, நல்ல வெயிலில் போயிட்டு வந்து ஜூஸ் குடிக்கணுன்னா கூட நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சிக்கன் வெஜ் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy morning. சுவையான சிக்கன் வெஜ் பிரியாணி தான் பண்ண போகிறோம். பேச்சுலர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற கழுவிட்டு மீல் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்து வடித்து வச்சுருக்கேன். நல்லா அந்த சுடுதண்ணிலேயே வெந்துடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஏழு பச்சை மிளகா, பத்து புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த சைஸில் இருக்கிற வெங்காயம் ஒம்பது வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதாவது குட்டி குட்டியாக இருந்ததுனால ஒம்பது வெங்காயமும், ஒரு சின்னதாக தக்காளி எடுத்திருக்கேன், அரை லெமன் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பெரும்பாலும் பேச்சுலர்ஸ் வந்து இந்த மாதிரி குக்கர் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. டக்குன்னு உங்களுக்கு வேலைக்கு போகிறதோ இல்லை காலேஜுக்கு போகிற டைமோ இந்த மாதிரி டக்குன்னு சாப்பாடு செஞ்சு எடுத்துடலாம். பத்து நிமிஷத்தில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சாப்பாடும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். குக்கரில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். ரொம்பவே ஈஸியாக பேச்சுலர்ஸ் வந்து இந்த பிரியாணி செய்ய முடியும். உங்களுக்கு சிக்கன் டேஸ்ட்டில் அந்த மீல் மேக்கர் வெந்து சூப்பராக அந்த மசாலாலாம் பிடிச்சிருக்கும். நம்ம சுடுதண்ணியில் ஒரு கொதி விட்டு நம்ம வடித்து எடுத்துருக்கிறதுனால அந்த மசாலாவை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும் மீல் மேக்கர்.
எப்போவுமே மீல் மேக்கர் யூஸ் பண்ணும்போது இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொ ஒரு அதாவது மீல் மேக்கர் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு வடித்து பிழிஞ்சு எடுத்துடுங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு பாதி அளவு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கின தக்காளியை சேர்த்துடணும். ஏன் அப்படின்னா தக்காளியும் வதங்கி வரும்போது வெங்காயம் இன்னுமே நல்லா வதங்கி வந்துடும். அதனால இந்த மாதிரி பக்குவமாக பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட், நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா கடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் எடுக்கிற ஸ்பூன் அளவுகளையும் வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்த அதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. பேச்சுலர்ஸாக இருந்தால் பாக்கெட் தயிர் வாங்கிக்கோங்க. இப்போ சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்ச மீல் மேக்கரையும் சேர்த்துடலாம். இந்த மசாலாக்கள்லாம் சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூன் தாங்க. பேச்சுலர்ஸாக இருந்தால் நீங்கள் காளான்லாம் வாங்குவீங்க இல்லையா, அந்த ஸ்பூனை நீங்கள் வச்சுக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தால் கடையில் கரம் மசாலான்னு கரம் மசாலான்னு கேட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பிரியாணி கொஞ்சம் நல்லா கலராக இருக்கிறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. உங்கள் கலர் டார்க்காக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லைட் கலர் இருந்தால் போதும் அப்படின்னா அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு ம தூள் இருக்கு இல்லையா, அதாவது சிக்கன் குழம்பு தூள்னால் கேட்டிங்கனாலே கடையில் கிடைக்கும். அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது பிரியாணிக்கு இன்னுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் சுவையும் கொடுக்கும். இப்போ பொடியாக நறுக்கின மல்லி இலை புதினா இலை ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துடுங்க. இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. அதே லோ ஃப்ளேமில் நல்லா மசாலாவை இந்த மாதிரி பரட்டி விடுங்க. தயிர் இருக்கிறதுனால மசாலா வந்து நல்லா உங்களுக்கு வதங்கி வரும், அடி பிடிக்காது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்கண்ணா. இப்போ பெரும்பாலுமே வேலைக்கு போகிறவங்களும் சரி பேச்சுலர்ஸும் சரி அந்த அஞ்சு கிலோ அளவுள்ள சிலிண்டர் வந்து யூஸ் பண்ணுறீங்க. அதனால உங்களுக்கு கேஸ் அடுப்பில் செய்கிற மாதிரி அந்த சிலிண்டர் அடுப்புலேயும் உங்களுக்கு இதே பக்குவம் தான். அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஃப்ளேமை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மசாலாவை பரட்டி விட்டுக்கோங்க. மசாலாவை இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் பரட்டி விடணும். அப்போ அந்த தயிர் எல்லாமே நல்லா மசாலாவில் பரண்டு பச்சை வாசம் போக நல்லா வதங்கிடும். இப்போ எந்த டம்ளரில் அரிசி எடுத்தீங்களோ அந்த டம்ளருக்கு தண்ணி அளந்துக்கணும். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் சீரக சம்பா அரிசி எடுத்துருந்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் ஜீரக சம்பா அரிசிக்கு ஒன்றேகால் டம்ளர் தண்ணியோட அளவு. நான் வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்ததுனால ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அரிசியை கழுவிட்டு தான் ஊற வைக்கணும்.
ஊற வச்சதுக்கப்புறம் கழுவக்கூடாது. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை நம்ம இந்த மசாலாக்களில் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு ட்ராப்ஸ் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இந்த லெமன் ஜூஸ் சேர்க்குறது அரிசி நல்லா உதிரி உதிரியாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் பிரியாணி கெட்டு போகாது. இப்போ தண்ணி வந்து இந்த மாதிரி நுர கூட்டி கொதித்து வரும்போது நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நீங்களும் கட்டாயம் இந்த சிக்கன் வெஜ் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறமும் இந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கவனிக்க வேண்டியது, குக்கர் யூஸ் புதுசாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சுற்றி அந்த கேஸ்கெட் ஒழுங்காக கரெக்டாக அதில் ஃபிட்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் குக்கரை மூடி வைங்க. குக்கர் நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுடலாம். சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால மூணு விசில் விட்டுருக்கிறேன். இதே சீரக சம்பா அரிசியாக இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு விசில் கணக்காக இருக்கும். ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நான் மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த விசிலோட அதெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி அதுவும் வெஜ்ஜில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பாட்டு அரிசியில் செஞ்ச மாதிரியே இல்லை. நான் வாங்குகிற அரிசி வந்து நல்லா ஊற வச்சுட்டு நம்ம பிரியாணிக்கெல்லாம் செய்யும்போது நல்லா மணமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா நீள நீளமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.